Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி பைபிள்ல பார்க்கலாமா? பாருங்க, ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பைபிள்ல கவனிங்க, கவனிச்சு பாருங்க. ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. அருமையான ஒரு வார்த்தை. வீணா நம்முடைய நொடிகளையும் நாட்களையும் கழிக்க கூடாது. வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிற அப்படின்னால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணுமா. அப்போ நிறைய பேருக்கு இந்த காலத்தையும் இந்த நேரத்தையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள தெரியல. சும்மாவே உட்கார்ந்து மணிக்கணக்கா மொபைல் போனை பார்த்துட்டு இருப்போம். சோசியல் மீடியாஸ்ல ரொம்ப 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 அடிக்ட் ஆகிட்டு கிடக்குறோம். அது தப்பு. ரெண்டாவது, மது போதைக்கு அடிக்ட் ஆகிறோம். மூணாவது, வீணா பேசி உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, வீண் பேச்சுகள், அந்த நபர்களோடு கூட உட்கார்ந்து வீண் பேச்சுகளை பேசிட்டு சிந்த சிந்திச்சுட்டு தூங்கிட்டே நாளை கழிக்கிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு. இங்க வசனத்துல அருமையாய் பவுல் சொல்லுகிறார் பாருங்க, வேலை செய்யலைன்னா சாப்பாட்டுல கை வைக்காத. அந்த ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம வரணும். உங்களுக்கு படிப்பு அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்குமானா அதுதான் உங்களுடைய வேலை, பிரதானமான ஒரு வேலை. அப்போ கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்ன வேலையை கொடுத்திருக்கிறாரோ அந்த வேலையை உண்மை உத்தமத்தோட சரியா செஞ்சு பழகணும். அந்த டைம்ல ஓபி அடிச்சுட்டு உட்கார்ந்தோம் அப்படின்னா அப்பதான் பிசாசு நம்ம கிட்ட நெருங்கி வருவான். எப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கரெக்டா சூப்பரான ஒரு வசனம் இருக்கு, பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாப்பையும் அவனோட கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்மோன் புத்திரரை அழிக்கவும் ரப்பாவை முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமிலே இருந்து விட்டான். நல்லா கவனிங்க, ராஜாக்கள் யுத்தம் செய்ய வேண்டிய நாட்கள்ல இந்த ராஜாவாகிய தாவீது தன் கூட இருக்கிற எல்லா நபரையும் வந்து அனுப்பிட்டு இவர் என்ன செஞ்சுட்டாரு, இங்கே எருசலேம்ல இருந்துட்டார். எருசலேம்ல தன்னுடைய நாட்களை கழிக்கும் போதுதான் பாவம் வருது. சும்மா வரல, அவருக்கு ஒரு வேலை இருக்கு. அந்த வேலைய தான் செய்யாம, அந்த செய்ய வேண்டிய வேலையை செய்யாம உட்கார்ந்து வேற ஒரு வேலையை பார்த்தாரு பாத்தீங்களா? அப்பதான் பிசாசு நுழையறான். எப்படி நுழையறான் அப்படின்னா, சாயந்தரம் நேரம் ஒரு நாள் பால்கனியில் நடந்துட்டு இருக்கும் போது கீழே ஒரு பெண்ணை பாக்குறாரு. கண்கள்ல இச்சையினால் அந்த பெண் மேல ரொம்ப ஆசை கொள்ளுகிறார். அந்த பெண் இன்னொருத்தருடைய மனைவின்னு தெரிஞ்சும் கூட அந்த பத்சேபாள் மேல கை வைக்கிறாரு. பாவம் வருகிறது. தயவு செய்து ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க பிரியமான ஜனமே, எப்ப பாவம் வரும் அப்படின்னா, பாவம் நிறைய வழியில வரும். அதுல முக்கியமான ஒரு வழி என்னன்னா, நம்ம சும்மா இருக்கும் போது பாவம் நம்மை தொட்டு விடும். நம்ம தயவு செய்து நம்ம செய்ய வேண்டிய வேலையை நம்ம திருத்தமா அந்த டைம்ல செஞ்சு முடிச்சிடணும். அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா உட்கார்ந்தோம் அப்படின்னா, அந்த சும்மா உட்காருகிற நேரம் தான் பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில இடைப்படுவான், நம்முடைய ஆசீர்வாதத்தை குலைத்து விடுவான், எதிர்கால ஆசீர்வாதத்தை தேவ சமூகத்திலிருந்து கெடுத்து மங்கி பிடுங்கி விடுவான். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையில பலன் இருக்கிற வரையிலும் ஓடுங்க. உங்களால முடிஞ்ச வரையிலும் முடிஞ்ச காரியத்தை தேவ சமூகத்துல ஜெபத்தோடு செய்யுங்கள்.
அதுக்கப்புறம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். புரிஞ்சுதுங்களா? தயவு செய்து ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்னு சொல்லி பிலிப்பியர் நாலு எட்டு வசனம் சொல்லுகிறது. அப்போ இந்த காரியமெல்லாம் எப்படி உருவாகும்னா, நம்முடைய சேர்க்கையிலையும் ரொம்ப கரெக்ட் பண்ணணும். தேவையில்லாத வீண் சேர்க்கைகள் வைக்க கூடாது. வீண் பேச்சு பேசிட்டே இருப்பாங்க, மணிக்கணக்கா போன்ல பேசுவாங்க, தயவுசெய்து அந்த நபரோட சேராதீங்க. மணிக்கணக்கா நேர்ல பார்க்கும்போது பேசுவாங்க, தயவுசெய்து அந்த நபரை க- கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதை அவாய்ட் பண்ணுங்கன்னா தள்ளி விட சொல்லல, கொஞ்சம் விலக்கி வைங்க. உங்க தேவ சமூகத்துல நீங்க அதிகமா செலவிடுங்க. கர்த்தர் உங்களுக்கான வேலையை வைத்திருக்கிறார். அந்த வேலையை உண்மை உத்தமத்தோட சரியா அந்த டைமுக்குள்ள செஞ்சு முடிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்துவார். அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? தலைகளை தாழ்த்தி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நீங்க நாங்க பார்த்தோம், வேலை செய்யாம ஆண்டவரே நீங்க கொடுத்த நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாம வீணா நாங்க உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறோம்பா. இப்படிப்பட்ட பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தொடுவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இனி வீண் பேச்சு பேசாம, வீணா நாட்களை வீணா நொடிகளை கழிக்காம ஆண்டவரே, ஏதோ வீணாய் நாங்க இருக்கும்போது பிசாசானவன் எங்களை கை வைத்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வேலையை, நாட்களை, நொடிகளை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே ஆசீர்வதிப்பீர், பலப்படுத்தும், கூடவே இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இதோ அநேக காரியங்களை பலப்படுத்துவாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.